எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது குரான் வசனங்களும் அதனை சார்ந்த சில ஹதீசுகளும் பற்றி. பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் தொழுகையை நிறைவேற்றுங்கள், ஜகாத்தையும் நீங்கள் கொடுங்கள், ருக்கு செய்பவர்களுடன் நீங்களும் ருக்கு செய்யுங்கள். அல்-பகரா 43. இருளில் பள்ளிக்கு செல்பவர்களை கியாமத்து நாளில் அல்லாஹு தாலா நாலாபுறமும் பரவும் ஒளியால் பிரகாசிக்க செய்வான். இருளில் அதிகமாக பள்ளிக்கு செல்லக்கூடியவர்கள்தான் அல்லாஹு தாலாவுடைய அருளில் மூழ்கி எழக்கூடியவர்கள். இருளில் அதிகமாக பள்ளிக்கு செல்வோருக்கு நியாய தீர்ப்பு நாளன்று பூரணமான ஒளி கிடைக்கும் என்று நற்செய்தியை கூறிவிடுங்கள். உங்களுடைய பாவங்களை அழித்து நன்மைகளை அதிகரிக்கச் செய்யும் ஒரு செயலை உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா என்று ரசுல்லா அவர்கள் கேட்டபொழுது, யா ரசுல்லா, அவசியம் அறிவித்து தாருங்கள் என்று சஹாபிகள் வேண்டினார்கள். மனம் விரும்பாத பொழுது குளிர்காலத்தில் நல்ல முறையில் ஒது செய்வது, பள்ளியை நோக்கி அதிகமாக நடந்து செல்வது, ஒரு தொழுகைக்கு பிறகு மறு தொழுகைக்காக காத்திருப்பது, எவர் தமது வீட்டில் ஒது செய்து பள்ளிக்கு சென்று முஸ்லிம்களுடன் ஜமாத்தாக தொழுதுவிட்டு அடுத்த தொழுகைக்காக காத்திருப்பாரோ அவருக்காக மலக்குகள் யா அல்லாஹ் அவரை மன்னிப்பாயாக, யா அல்லாஹ் அவர் மீது அருள் புரிவாயாக என்று துவா செய்கின்றனர். கனவில் ரசுல்லா அவர்களிடம் அல்லாஹு தாலா முகமதே என்று கூப்பிட்டான். இரட்சகா, வந்துவிட்டேன் என்று கூறினேன். எனக்கு நெருக்கமான மலக்குகள் தங்களுக்கிடையே எதை பற்றி விவாதித்துக் கொள்கின்றனர் என அல்லாஹு தாலா என்று கேட்டான். பாவங்களுக்கு பரிகாரமும் அமல்கள் பற்றி விவாதிக்கின்றனர் என்று கூறினேன். அந்த அமல்கள் யாவை அல்லாஹு தாலா கேட்டான். ஜமாத்து தொழுகைக்கு நடந்து செல்வது, ஒரு தொழுகைக்கு பிறகு மறு தொழுகைக்காக காத்திருப்பது, மனம் விரும்பாத போதும் குளிர்காலத்தில் நல்ல முறையில் ஒது செய்வது ஆகியவை என்று நான் பதில் கூறினேன். பிறகு அல்லாஹு தாலா எந்த அமல்கள் சிறந்தது என்பது பற்றி விவாதிக்கின்றனர் என்று கேட்டான். உணவளிப்பது, மென்மையாக பேசுவது, இரவில் மக்கள் உறங்கும்போது தொழுவது ஆகிய அமல்கள் சிறந்தது என்பது பற்றி விவாதிக்கின்றனர் என்று நான் கூறினேன். பிறகு கேளுங்கள் என்று அல்லாஹு தாலா கூறினான். யா அல்லாஹ், நான் உன்னிடம் நற்செயல்கள் செய்வதையும் தீமைகளை விடுவதையும் ஏழைகளை நேசிப்பதையும் கேட்கின்றேன். நீ என்னை மன்னிப்பதையும் என் மீது அருள் புரிவதையும் கேட்கின்றேன். ஏதேனும் ஒரு கூட்டத்தாரை சோதனையில் ஆழ்த்தவோ வேதனையில் பீடிக்கச் செய்யவோ நீ முடிவு செய்தால் என்னை சோதனையில் ஆழ்த்தாமல் உன்னிடம் அழைத்துக் கொள்வாயாக யா அல்லாஹ். உன்னுடைய நேசத்தையும் உன்னை நேசிப்பவரின் நேசத்தையும் உனது நேசத்தை நெருக்கமாக்கி வைக்கும் செயலுடைய நேசத்தையும் உன்னிடம் கேட்கின்றேன் என்று துவா செய்தேன். இந்த துவா உண்மையானது. இதை கற்றுக்கொள்ள பலமுறை ஓதுங்கள் என்று நபி அவர்கள் கூறியதாக திருமதியில் உள்ளது.
எவர் 12 வருடங்கள் பாங்கு சொல்வாரோ அவருக்கு சுவர்க்கம் கடமையாகிவிட்டது. ஒவ்வொரு பாங்குக்கு பகரமாக 60 நன்மைகள் அவருக்கு எழுதப்படுகின்றன. ஒவ்வொரு இக்காமத்திற்கு பகரமாக 30 நன்மைகள் அவருக்கு எழுதப்படுகின்றன. மூன்று வகை மனிதர்கள் கியாமத்து நாளில் கஸ்தூரி மேடைகளில் அமர்ந்திருப்பர். அவர்களை கண்டு முன்னோர் பின்னோர் யாவரும் பொறாமை கொள்வர். முதல் வகை மனிதர் இரவு பகலில் 5 நேர தொழுகைகளுக்கு பாங்கு சொல்லி வந்தவர். இரண்டாம் வகை மனிதர் மக்கள் திருப்தியுற்ற நிலையில் மக்களுக்கு தொழ வைத்த இமாம். மூன்றாம் வகை மனிதர் அல்லாஹு தாலாவின் கடமைகளையும் நிறைவேற்றி தனது எஜமானுடைய கடமைகளையும் நிறைவேற்றி வந்த அடிமை. தொழுகைக்காக பாங்கு சொல்லப்பட்டால் பாங்கு சப்தம் தன் காதில் விழாமல் இருக்க சப்தமாக காற்றை வெளியாக்கியவாறு ஷைத்தான் புறமுதுகிட்டு ஓடிவிடுகிறான். பிறகு பாங்கு சொல்லி முடிக்கப்பட்டதும் திரும்பி வந்து விடுகிறான். இகாமத்து சொல்லப்பட்டால் மீண்டும் ஓடிவிடுகிறான். இகாமத்து சொல்லி முடிக்கப்பட்டதும் தொழுகையாளியின் மனதில் ஊசலாட்டத்தை போட திரும்பி வந்து விடுகிறான். தொழுகையாளியிடம் இன்ன இன்ன காரியத்தை நினைத்துப்பார் என்று சொல்கிறான். தொழுகையாளிக்கு தொழுகைக்கு முன் நினைவில் இல்லாத காரியங்களை எல்லாம் ஞாபகமூட்டி விடுகிறான். இறுதியில் தொழுகையாளிக்கு எத்தனை ரக்காத்து தொழுதேன் என்பது கூட தெரியாமல் போய்விடுகிறது. இரு நேரங்களில் கேட்கப்படும் துவாக்கள் மறுக்கப்படுவதில்லை. ஒன்று பாங்கு சொல்லும் நேரத்தில், மற்றொன்று கடுமையான யுத்தம் தொடங்கிய நேரத்தில். ஒரு மனிதர் நபி அவர்களிடம், யா ரசூல்லா, பாங்கு சொல்பவர்கள் எங்களை விட நன்மையிலும் கூலியிலும் முந்திவிட்டனர். நாங்களும் பாங்கு சொல்பவரின் சிறப்பை அடைய ஏதேனும் அமல் உண்டா என்று கேட்டார். முஅத்தின் சொல்லும் வார்த்தைகளை நீரும் சொல்லும். பாங்குக்கு பதில் சொல்லி முடிந்ததும் துவாக்களும் எதை கேட்டீரோ அது கொடுக்கப்படும் என்று ரசூலுல்லாஹ் அவர்கள் கூறியதாக அபு தாவூத்தில் உள்ளது. பாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடையே கேட்கப்படும் துவா மறுக்கப்படுவதில்லை, ஒப்புக்கொள்ளப்படுகிறது என்று ரசூலுல்லாஹ் அவர்கள் சொன்னபோது, யா ரசூலுல்லாஹ், நாங்கள் எதை கேட்க வேண்டும் என சஹாபுக்கள் கேட்டனர். அல்லாஹு தாலாவிடம் இம்மை மறுமையின் சுகத்தை கேளுங்கள் என்று நபி அவர்கள் பதிலளித்தார்கள். தொழுகைக்கு இக்காமத்து சொல்லப்பட்டதும் வானத்தின் கதவுகள்
திறக்கப்படுகின்றன. துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. இப்பதிவுகள் பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள்.